இதை ஏன் மக்கள் உலகின் அபாயகரமான டாய்லெட் என்கிறார்கள் தெரியுமா? உலகில் அபாயகரமான விலங்கு, நோய், வைரஸ், இடங்கள், இராணுவம், கொள்ளைக்காரர்கள் என பலவற்றை நாம் கண்டிருப்போம், படித்திருப்போம். ஆனால் கழிவறையில் என்னையா அபாயகரம் என யோசிக்கிறீர்களா? இருக்கிறது. சைபீரியாவின் மலை உச்சியில் அமைந்திருக்கும் இந்த கழிவறை மெய்யாகவே அபாயகரமானதுதான். 8500 அடி உயரத்திற்கு மேல் வானில் கழிவறை என்றால் குடல் கூட சரியாக இயங்காது. அவசரமாக இருந்தால் செரிமானம் நடக்காது. அச்சம் மட்டுமே தொற்றிக்கொள்ளும் உடல் முழுவதும்.
tamilvoice.com.
காற்றிலே கழிக்கின்றனர். சைபீரியாவின் அல்தை மலை உச்சியில் உள்ள வானிலை நிலையத்தில் ஆராய்ச்சியாளர்கள் காற்றிலேதான் பிஸ் அளிக்கின்றனர். ஆம், உண்மையாகத்தான். மரத்தாலான கழிவறை. மலை உச்சியில் அமைந்திருக்கும் இந்த கழிவறை ஒரு பலகையின் உதவியோடு அந்தரத்தில் நிற்கிறது. இங்குதான் ஆராய்ச்சியாளர்கள் சிறுநீர் மலம் கழிக்க வேண்டும். கழிவை வெளியேற்றுவதில் ஒரு தனி அனுபவம் வேண்டும் என்றால் நீங்கள் இங்குதான் போக வேண்டும். தைரியம் வேண்டும். கழிவறைக்குள் நுழைய ஓரிரு அடிகள் நடந்து செல்ல வேண்டும். அந்த பலகையின் அந்த மிக குறைந்த அடிகளை கடக்கவே நமக்கு அதீத தைரியம் வேண்டும் என்பது தனிக்கதை. மேலும் அங்கு தட்பவெப்பநிலை -50 டிகிரி என்பதையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.